தன்னுடைய குடும்பத்திற்காகவே அத்தனை தியாகங்களும் செய்ய காத்திருக்கும் கும்பராசினியர்களுக்கு கும்பராசினியர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க? ஒரு மாதிரியே போயிட்டு இருக்கு மேடம். கைக்கு வர மாதிரி தெரியுது, கண்ணுக்கு தெரியுது, கைக்கு வர மாட்டேங்குது, கைக்கு வர மாதிரி தெரியுது, ஆனா அப்புறம் அப்புறம் தள்ளி போயிடுது அப்படின்ற மாதிரியே ஒரு ரெண்டு மூணு மாதமாவே கும்பராசிக்காரர்களுக்கு எந்த விஷயம் நடந்தாலும் வர்ற மாதிரி இருக்கு, ஆனா வர மாட்டேங்குது. இல்ல நீ வருமா வராதா, டாவா டியா டாங்கடிங்க டயான்ற மாதிரியே பிரபஞ்சம் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. வாங்க பார்க்கலாம் இந்த ஒரு மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பராசினியர்களுக்கு முதல்ல தலைக்கு மேல ஒரு ராகு, எய்தாப்புல இருக்கக்கூடிய மிஸ்டர் கேதுவோடு சேர்ந்து ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரு. பிளஸ் வந்து பன்னிரெண்டாம் எட்டாம் அதிபதியும் போய் உட்கார்ந்திருக்கிறார். இந்த பக்கம் பன்னிரெண்டாம் அதிபதியோட அமைப்பு இதெல்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போறீங்களோ, தப்பாலாம் இல்லைங்க, செக்கப்புக்கு நிறைய ஏழாம் இடம் வந்து இயங்க போறனால நிறைய பேர் வந்து டாக்டரோட ஏதோ ஒன்று கனெக்ட் ஆகுறீங்க. கொஞ்சம் உடம்பு பார்த்துக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலோட கனெக்ட் ஆகுது. ஒன்னா நீங்க போறது, இல்லை யாரையாவது கூட்டிட்டு போறது, இல்லை வந்து போய் செக்கப் பண்றது. ஆஹ் ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரு, ப்ளஸ் புதனும் கூட சேர்ந்து இருக்கு அப்படின்ற போது கொஞ்சம் செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ப்ரீத் பண்றதுல ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைல கவனமா இருந்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரிலாம் தெரிஞ்சா நாற்பது வயசுலாம் தாண்டின கும்பராசிக்காரங்க கொஞ்சம் இதயம் சம்மந்தப்பட்ட இடத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உணவுன்னு சொல்லக்கூடிய இடமே ரெண்டாம் இடம் தான். அந்த ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் வீட்டு அதிபதி வக்ரமாயிருக்காரு. அப்ப சாப்பாடு தேவையில்லாம கெட்டு போன சாப்பாடை சாப்பிட்டு வயிறு பிரச்சனை வரலாம். ஓகே, நடக்கும். இன்னைக்குதான் எங்க வீட்டு ஃப்ரிட்ஜ் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, நாங்கெல்லாம் அஞ்சு ஸ்டார் ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு முந்தானத்து சட்னியை எடுத்து இன்னைக்கு சூடுபடி சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் நம்ம டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்க வேண்டிய நிலைமை உண்டாகிவிடும். அதனால தெளிவா சொல்றேன், ரெண்டாம் வீட்டு அதிபதி வக்கரமா இருக்காரு, தயவு செஞ்சு சாப்பாடு விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க கும்பராசிக்காரங்க. ஓகே, ஸோ என்னானாலும் பரவாயில்ல, இந்த ஒரு மாச காலம் நோ ஃப்ரிட்ஜ் சட்னி, நோ வந்து பழசு, நோ வந்து பற்றேன்னா சனியெல்லாம் பழசு. நானும் சும்மா விளையாட்டுக்கு சொல்லலை, காரணமாக தான் சொல்லிட்டு இருக்கேன். பழைய எண்ணெய் எல்லாம் சனிதான் இண்டிகேட் பண்ணிட்டே இருப்பாரு. அப்ப சும்மாவே பழசை சூடு பண்ணி சாப்பிட வேண்டிய மென்டாலிட்டியை சனி கொடுப்பாரு. அங்க உட்காந்து நடந்தே தீரும். பத்தாதுக்கு அப்படியே டிரான்சிட் ஆகக்கூடிய சந்திரன், அதெல்லாம் வந்து இந்த சந்திரன் வந்து சனி மேல அப்படியே போகக்கூடிய காலகட்டத்தெல்லாம் அது நடக்கும். அப்போ உடனே திரும்ப அங்கிருந்து சூரியன் நான் ரெடிப்பா வாப்பா காசு கொடுப்பா வந்து என்கிட்ட டாக்டர் வீட்டில் வந்து அப்பாயின்மெண்ட்டை போட்டு போப்பான்னு மிஸ்டர் சூரியன் என்ன பண்ணுவார், அவர் தான் மருத்துவக்காரர். கூட்டு போய் டாக்டர் வீட்டில் அலாக்கா உட்கார வச்சுருவாரு. புதன் சும்மா இல்லாம மருந்து மாத்திரை எழுத வச்சு கொடுத்து பில்லை போட்டு தீட்டிடுவார். கேது ஐ ஜாலியாக நான் வேலை பார்த்துட்டேனே அப்படின்ற மாதிரி அவர் சந்தோஷமா காலரை தூக்கி விட்டு நடப்பார். இதெல்லாம் தேவையா? அதனால கும்பராசிக்காரங்களே தயவு செஞ்சு சாப்பாடு விஷயத்தில் கவனம் கவனம் கவனம். தேவையில்லாம வெளியில உணவுல சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை சத்தியமா வரும், அல்சர் வரும், வந்து கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வரலாம், ஏவிஎம்னு ஏப்பம் வரலாம், கேஸ் ட்ரபிள் வரும். ராகு குரு சேர்ந்தாதான் கேஸ் ட்ரபிள், அங்கேருந்து குரு வேற பார்க்குறாரு, அதனால கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரலாம். சில பேருக்கு ரொம்ப ஒரு மாதிரி தசாபுத்தி நடக்குதுன்னா கேஸ் சம்மந்தப்பட்டு ஏதாவது வயிறு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பை கிரியேட் பண்ணிடும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காரு. உங்களுக்கு நடக்குதோ இல்லையோ உங்களுடைய துணை அல்லது துணைவியாருக்கு நடக்கலாம். அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ரொம்ப வந்து ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. ஓகே, நல்லதே நடக்காதன்னா நல்லது நடக்காதுன்னு நான் சொல்றேன், நான் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்து போவோம். எப்பயுமே வந்து எதுக்கு ராசி பலன் பார்க்குறோம், இந்த மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதம் எதில் கடக்கலாம், எப்போ விழிப்புணர்வாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே. ஸோ எடுக்கும்போதே நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கும்பராசிக்காரங்களாம் ஒரு மாதிரி ஒரு தடவை ஃபர்ஸ்ட்டு சொல்லிட்டாங்கன்னா அப்படியே மைண்டில் செட் பண்ணி வச்சுருவாங்க, சொல்லிடணும் அவ்வளோதான் உங்களுக்கு. அதனால தான் எடுத்தோடனே முதல்ல இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டேன். சரி வாங்க பார்ப்போம் என்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னா, ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறார். வேற என்ன வேணும்? வெகுஜன தொடர்பு அல்டிமேட்டாக கிடைக்க போகுது, நிறைய பாராட்டு குவிய போகுது, நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு அப்ரிசியேஷன்லாம் கிடைக்க போகுது, சூப்பராக பண்ணீங்கன்ற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. ஐந்தாம் இடத்தில் குரு போய் அமர்ந்திருக்கிறார். ஆல்ரெடி முதல்ல இருந்தே அஞ்சாம் இடத்துல குரு அமர்ந்து தான் இருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை தான். ஆனா இந்த காலகட்டத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நான்காம் வீட்டு அதிபதி வந்து ஆறாம் இடத்துல அமர்றாரு. அது வந்து அஞ்சுக்கு ரெண்டா வரப்போகுது. என் பிள்ளைங்க என்கிட்ட பேசலைன்ற மாதிரி மனக்குறையெல்லாம் நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு உள்ளுக்குள்ள எட்டி பார்க்கலாம். இல்லை பிள்ளைகள் மூலமாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்களை நீங்க ஃபேஸ் பண்ண வரலாம். பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு செலவு மேற்கொள்ள வரலாம். பிள்ளைகளுக்காக சில விஷயங்கள் வந்து நீங்க இது பண்ண வரலாம். உங்களோட நட்ராஸ்கோப்ல ஏதாவது ஒரு மாதிரி விஷயங்கள் இருந்தால் சின்ன சின்ன குழந்தைகள் சார்ந்த ஒரு செலவுகளும், குழந்தைகள் சார்ந்த குரு நல்லவரெல்லாம் கிடையாது, கொஞ்சம் அவமானத்தையும் கொடுப்பார். அந்த மாதிரி சில விஷயங்கள் எட்டி பார்க்கலாம். அதனால டீனேஜை வச்சிருக்கக்கூடிய இல்லை டீனேஜில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் தயவு செஞ்சு இந்த ஒரு மாத காலம் ஆஹ் கவனமா இருந்துக்கோங்க. சரியா? அவ்வளவுதான், கிளியர். ஸோ கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாத காலம் ஹெல்த்ல கவனமா இருக்கணும், சாப்பாட்டு விஷயத்துல கவனமா இருக்கணும், பழகிற மனிதர்களிடம் கவனமாக இருக்கணும். இது மூணும் தான். நிறைய பேருக்கு பிஆர் கிடைக்க போதோ, சனி ராகு சேர்க்கை தான் பிஆர் இண்டிகேட் பண்ணும். வக்ரச்சனியை நான் அப்படி கீழே வச்சு பார்ப்பேன்னு சொல்லும்போது சனியோட ராகு சேர்ந்த ஒரு காம்பினேஷன். யாரெல்லாம் ஃபாரின்ல இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் பிஆர் கிடைக்க போகுது. ஆறாம் இடம் தான் சர்வீஸ். எப்போ பார்த்தாலும் குணரோக சத்துரு, நான் எப்போ பார்த்தாலும் கடன் வம்பு வழக்கெல்லாம் சொல்லிட்டு நெகட்டிவாக சொல்லக்கூடாது. ஆறாம் இடம் சர்வீஸ், சர்வீஸ் பண்ண போறீங்க. நிறைய கும்பராசிக்காரங்க இந்த தடவை நிறைய சர்வீஸ் பண்ண போறீங்க. நிறைய இந்த ஆர்ஃபனேஜ் போறது, நிறைய கோவில்களுக்கு ஏதாவது பண்றது, இல்லை கோவில்களை போய் கூட்டுறது பெருக்கிறது, கோவில் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்றது. இல்லை என்றால் வேலை, ஆறாம் இடமே வேலை தான். வேலைக்காக சில முயற்சிகள் மேற்கொள்ளுது, அது எல்லாமே சக்சஸாக போகுது. கால் மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க. இந்த இடுப்புல இருந்து இந்த கால் பகுதி, எஸ்பெஷலி இந்த காஃப் மசில் கீழே பிடிக்கிறது, இந்த முட்டி, இது ரெண்டும் தான் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் படுத்தும். அதே மாதிரி ஹார்ட் சம்மந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் கவனம். எக்ஸ் ஒண்ணுமே இல்லைங்க, டைரக்டா சொல்லட்டுமா, இந்த ஒரு மாசம் நல்லா இன்ட்டு போட்டு எழுதி வீட்டில் எங்கேயா இருந்தா ஒட்டி வச்சுக்கோங்க.
கவனம் உடல்நிலையில் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. பணம்லாம் அதுவாக வரும். பணம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் சூப்பராக இருக்கு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி வக்கரமா இருந்தாலும் ஒன்றும் கவலை இல்லாத நல்லா தான் இருக்கு. மீன வீட்டில் தான் உட்காந்துருக்காரு, அவர் கேந்திரம் ஏறி இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பணம்லாம் நல்லா வரும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. ஏன்னா மூணாம் வீட்டு அதிபதி உட்காந்துருக்கிற பொசிஷன் அப்படி, அதனால பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. உடல்நிலையில் மட்டும் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. சுக்கிரன் இருக்க பொசிஷன் ஆறுல போய் உட்காந்துருக்கிறது, திரும்ப ஏழுக்கு வருதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஹெல்த் ரீதியான விரயங்கள் உண்டாகலாம். சூரியன் ஸ்ட்ராங்கா இருக்கனால இப்படி ஒருவேளை உங்களுடைய தசா புத்தி உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்க ஹெல்த் ரீதியான ஒரு நல்ல மருத்துவர் உங்களுக்கு கிடைக்க போறார் என்று அர்த்தம். ஏன்னா சூரியனுக்கு பன்னெண்டுல இருக்க போறார். ஸோ ப விரயத்தை கொடுத்தாகணும் அந்த இடத்துல. ஸோ நல்ல மருத்துவருக்கு நீங்க ஃபீஸ் கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு உறக்கம், நல்ல தூக்கம், நல்ல நிம்மதி கிடைக்க போகுது. ஸோ கும்பராசியில என்ன பிளானட் இருந்தாலும் சரி, கும்பராசி லக்னமா இருந்தாலும் சரி, இல்லை கும்பராசிக்காரர்களாகவே இருந்தாலும் சரி, இல்லை கும்பராசியில இன்னும் ஒரு கிரகம் தசை நடத்திட்டு இருந்தாலும் சரி, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை தேவை. கொஞ்சம் டயர்டா ஃபீல் பண்றது, எனர்ஜெட்டிக் இல்லாமல் இருக்கிறது, ரத்தம் சம்மந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் கவனம் கம்மியா இருக்கிறது, கொஞ்சம் கேஸ் ட்ரபிளா இருக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் உடல்நிலை மட்டும்தான் இந்த தடவை பிரச்சனை. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்க போது அதுல மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. ஓகே, நீங்க படிக்கிற கும்பராசிக்கார குழந்தைகளாக இருந்தாலும்னா தேவையில்லாம வெளியிலலாம் வாங்கி சாப்பிடாதீங்க. ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு தேவையில்லாம சளி காய்ச்சல் தொண்டையெல்லாம் பிடிச்சிக்குவீங்க. சாப்பிட்ற விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஓகே, நீங்க ஒரு இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் உறவுகளிடம் விட்டு கொடுத்து போங்கள். கொஞ்சம் பேச்சுல நீங்களா விட்டு கொடுங்க. என்ன அது நம்ம வீட்டுக்காரவங்க தானே, என்ன அடிச்சாலும் அவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ண போறாங்க. அதனால தேவையில்லாத வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள். கேது உட்காந்து நீ எப்படி நல்லா வாழ்ந்துடலாம்னு ரெடியா இருக்காரு. அவர் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்ல. அதனால கொஞ்சம் வந்து வார்த்தைகள் மட்டும் தேன் தடவிய வார்த்தை கண்டிப்பாக இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு தேவைப்படுது. துணையில துணையாருடைய மிக கொஞ்சம் ஒரு மாதிரியான ஊடல் வருவதற்கான, ஆமா கொஞ்சம் லைட்டா, அப்புறம் வாழ்க்கை போர் அடிங்களா எப்ப பார்த்தாலும் கூடலா இருந்தா, அதனால ஊடல் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அது வக்கீல் வரைக்கும் போகாம பாத்துக்கிறது மகனே மகளே உன் சமத்து, அவ்வளவுதான். கூல். நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களாக இருந்தீர்கள், உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை தேவை. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. இதயம் சம்பந்தப்பட்ட இடத்துல ஏதோ ஒரு சின்ன விஷயம் இண்டிகேட் ஆகிட்டே இருக்கு. பார்த்து நடந்துக்கோங்க. முடிஞ்சா சனிக்கிழமை அன்னைக்கு இஞ்சியை வாங்கி ஆஹ் ராகுவை இயக்கணும். நான் கேஸ்டா சொல்ல விரும்பல, இதா சொல்ல விரும்பல, ஒரு கொஞ்சம் ஒரு நார்த் இந்தியாக்காரங்களுக்கு தானம் பண்ணிடுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். எப்பேற்பட்ட ஹார்ட் அட்டாக்கையும் சரி பண்ணிடும். நான் என் கிளைண்ட்டு கொடுக்கறதை இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஓகே, நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வருதோ வரலையோ, ஒரு கால் கிலோ இஞ்சியை வாங்கி ராகு காரத்துவமா இருக்கக்கூடிய வடநாட்டு மக்களுக்கு, இல்லை உங்க கீழே வேலை செய்யறவங்களுக்கு, இல்லை ஏதோ ஒரு டீ கடைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க. டீ எல்லாம் ராகு தான், ஆட்டோமேட்டிக்காக அது சரியா போயிட போகுது. மறக்காம இந்த விஷயத்த சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. மூணு வாரம் தொடர்ந்து பண்ண வேண்டிய அவசியத்தில் தான் இருக்கீங்க. மூணு வாரம் பண்ணுங்க. நம்ம இஞ்சி கொடுத்த மாதிரியாச்சு, டீ குடிச்ச மாதிரியாச்சு, ஒரு கிலோ ரெண்டு மாங்காய் அடிச்சிடலாம். Okay cool. அறுபது வயதை தாண்டிய கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எப்படியாவது ஒரு தடவை இந்த மாசத்துக்குள்ள ஒரு செக்கப் போயிட்டு வந்துருவீங்க.
இல்லை ஏதாவது ஒரு ஊசி ரத்தம் பார்க்காம செவ்வாய் விட மாட்டாங்க. தெரிஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்தே ஆரம்பிச்சிடும். ஏன்னா சூரியனோட டிரான்சிட்டை பொறுத்து ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ள கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க ஏதோ ஒரு மருத்துவமனையோட கனெக்ட் ஆவீங்க. அறுபது வயசு தாண்டவங்க ஒரு மருத்துவமனையில் செக் செக்அப் பண்றது, மருத்துவமனைக்கு போயிட்டு வர்றது, டாக்டரை பார்க்கறது, கேது ராகுவும் சும்மா இருக்க மாட்டாங்க. படம் காட்டுவாங்க, பயப்படாதீங்க, ஒண்ணுமே ஆகாது. ராகு எல்லாம் படம் தான் காட்டுவார், சரியா? நான் ஆல்ரெடி சொல்லிருக்கேன், ராகு கொத்துறே கொத்துறே கேது குத்திட்டு போயிடுவார். இந்த ரெண்டும் ஒரு மாதிரி அமைப்பா இருக்கு. பெருசாலாம் பயந்துக்க வேண்டாம். ஒருவேளை உங்க சுய ஜாதகத்தில் ஒரு மாதிரி இருந்தால் சில பேருக்கு ஹார்ட்ல ஸ்டண்ட் வைக்கிறது, ஹார்ட் சம்மந்தப்பட்ட ஒரு டாக்டர்கிட்ட போறது, சில பேருக்கு டயாலிசிஸ் பண்றதுன்ற மாதிரியான லீலைகளை ராகுவும் கேதுவும் செய்வார்கள். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மருந்துகளை மாத்தி சாப்பிடக்கூடிய நிலைமை வந்துடலாம். மாத்திரையை கரெக்டாக டயத்துக்கு எடுத்துக்கோங்க. புதன் அந்த வேலையை கரெக்டாக செவ்வாயோடு இருக்கக்கூடிய செவ்வாய், புதன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவோடு சேர்ந்த புதனும் இந்த மாத்திரையை மாற்றி எடுக்கிறது, அதே மாதிரி இந்த பிசு பிசுப்பு எல்லாமே புதன் தான். ஸோ மருந்தை மாற்றி குடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தடுமாற்றத்தை உண்டாக்கலாம். அதனால டேப்லெட்ல கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. எக்ஸ்பைரி டேட் பார்த்து டேப்லெட் போட்டுக்கோங்க. அறுபது வயது தாண்டிய கும்பராசிக்காரர்கள் ஓகே. மற்றபடி சூப்பராக இருக்கு எல்லாமே வரப்போது. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, எவ்வளோ பெரிய பிரச்சனையும் விநாயகருடைய கடைக்கண் பார்வைப்பட்டால் போதும், அப்படியே தவிடுபடியாயிடும். அதனால இந்த தடவை விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக அமையும். ரொம்ப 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 ஒரு மாதிரி இருக்கு, ரொம்ப ட்ரையா ஃபீல் ஆறீங்க, எல்லாமே தடையா இருக்குன்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க கண்டிப்பா இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. போய் பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயில்ல ஒரு சந்தன காப்பு போட்டு வந்து இடது தொடையில இருக்கக்கூடிய சந்தனத்தை எடுத்து வந்து நெத்தியில வச்சுட்டே வாங்க. ஒரு நாலு நாள் எல்லா விஷயமும் சரியா போயிடும். ஸோ கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம் பீரியட் தான் இந்த ஆவணி மாதம். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, என்ன பார்ப்பீங்க இந்த தடவை? நிறைய ஊஞ்சல் பார்க்க போறீங்க. நிறைய ஊஞ்சல் பார்க்கறது, இல்லை ஊஞ்சல் ஏறி உட்காந்து ஆடுறது, இல்லை பார்க்க போகும்போது ஊஞ்சலோட கனெக்ட் ஆகுறது அப்படின்ற மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வாழ்க்கை முன்னும் பின்னும் ஆடக்கூடிய அமைப்பை பிரபஞ்சம் உங்களுக்கு காட்ட தயாராக இருக்கிறது. நிறைய பேர் கண்ணில் ஊஞ்சல் போடும், ஊஞ்சல் பட்டேன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை அம்பாள் ஏதோ ஊஞ்சல் உட்காந்து ஆடுற மாதிரி, இல்லை ஏதோ விநாயகர் ஊஞ்சல் உட்காந்து ஆடுற மாதிரி, கண்ணன் ஊஞ்சல் ஆடுற மாதிரி, ஏதோ ஒரு ஊஞ்சலோட கனெக்ட் ஆகுது அப்படிலாம் பார்த்துட்டீங்கன்னா நான் இருக்கேன்ப்பா, நீ ஒன்றும் பெருசாக கவலைப்படாத, எப்படி போனாலும் நான் வந்து ஒரு இடத்துல நிற்க வச்சிருவேன்ற மாதிரி பிரபஞ்சம் உங்களோடு இயங்கி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம், அதிக விழுக்காடு தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த செப்டம்பர் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது.